வணக்கம். நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்கம்மா. நான் அதுக்கு ஒரு 400 கிராம் நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதை சுத்தமாக கழுவிட்டு விளக்கெண்ணெய், மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வேக வச்சு
ஒரே ஒரு விசில் கொடுத்து எடுத்துக்கணுமா.
இருக்கணுமா. அப்புறம் தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் வச்சு 2 குழிக்கரண்டி எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் போட்டு காயட்டுமா. அது காஞ்சதுக்கப்புறம் தேவையான எல்லா மசாலா பொருட்களையும் சற்று கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கோங்கம்மா. 4 பட்டை, 4 லவங்கம், ஜாதிபத்திரி, ஏலக்காய் எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் இந்த எண்ணெயோடு சேர்த்து வதக்கணுமா. 100 கிராம் பெரிய வெங்காயம், 100 கிராம் சின்ன வெங்காயம், 100 கிராம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் கலந்து கொடுத்து நல்லா வதக்கணுமா. இந்த நாட்டுக்கோழி பிரியாணிக்கு மசாலா கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்குமா. 4 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. 4 பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் மறுபடியும் போடுங்க. அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன மாதிரி போட்டுக்கோங்கம்மா. அதை நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்கம்மா. அதையும் நல்லா சேர்த்து வதக்கி கொடுக்கணுமா. நல்லா வதங்கட்டும். பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க. பூண்டும் இஞ்சியும் ஒரே சம அளவு வச்சுக்கோங்கம்மா. அதை இடித்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா சேர்த்து கலந்து கொடுங்கம்மா. நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ 2 ஸ்பூன் கட்டி தயிர் சேர்த்துக்குங்கம்மா. தயிர் கூடுமான வரைக்கும் கட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கட்டி தயிர் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்கம்மா. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வேக வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை இதோடு சேர்த்துக்கணுமா. சேர்த்து கலந்து கொடுத்துட்டு நாட்டுக்கோழி அந்த வேக வச்ச தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நம்ம வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தேவையான உப்பை போட்டுக்கணுமா. நம்ம எடுத்துருக்கிறது வந்து 1.5 டம்ளர் அரிசி, அதாவது 300 கிராம் அரிசி. 300 கிராம் அரிசிக்கு 400 கிராம் நாட்டுக்கோழியும் 600 ml தண்ணியும் போட்டால் போதும். போட்டு நல்லா கலந்து கொடுத்து தண்ணி நல்லா கொதிக்கட்டுமா. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கணுமா. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன். 300 கிராம் அரிசியை நல்லா கழுவி சுத்தமாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை இப்போ நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அந்த கொதித்த தண்ணியில் சேர்த்துக்கணுமா. நல்லா சேர்த்து கலந்து கொடுத்து ஒரு 10 நிமிஷம் அது நல்லா வேகட்டுமா. ஸ்லோவாக தீ வச்சு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குமா. இப்போ இந்த நேரத்தில் மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்குங்க. நல்லா கலந்து கொடுங்கம்மா. 10 நிமிஷம் இல்லைனா கூட ஒரு 5 நிமிஷமாவது வேகணும். அதுக்கப்புறம் அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுங்கம்மா. இந்த எலுமிச்சம்பழம் ஏன் சேர்க்குறோன்னா நம்ம ஒத்த ஒத்தையாக இருக்குமா சாதம், அதுக்காக தான் இந்த எலுமிச்சம்பழம் சேர்க்கணும். இப்போ டோட்டலாக 10 நிமிஷம் ஆகிடுச்சு. எப்பயும் போல் பிரியாணி செய்கிறதுக்கு அரிசிக்கு மேலே தண்ணி இருக்கணும். அந்த அளவுக்கு பக்குவத்துக்கு கொண்டு வந்துட்டு மேலே நிறைய கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் கரம் மசாலா பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு மூடி வச்சுட்டு தம் போட்டுடணுமா. ஒரு அடுப்பை பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் வச்சு தோசைக்கல் மேலே இதை வச்சு 10 நிமிஷம் வேகணுமா ஸ்லோ தீயில். அது நிறுத்திட்டு 10 நிமிஷம் கழித்து நம்ம பிரியாணியை திறக்கணுமா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கம்மா. பிடிச்சவங்க ட்ரை பண்ணுங்கள். நன்றி.